ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மீன் போண்டா தான் பண்ண போகிறோம். இந்த மீன் போண்டாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. போண்டா பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் நன்கு கழுவுன மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். நான் வஞ்சர மீன் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீன் துண்டுகள் எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக மீன் துண்டுகள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு மீன் துண்டுகளை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ மீன் துண்டுகள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போது மீன் துண்டுகள் எல்லாமே சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்துக்கலாம். முள்ளை தனியாக மீனை தனியாக பிச்சு எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரியே எல்லா மீன் துண்டுகளையும் நல்லா பிச்சு எடுத்து எல்லாத்தையுமே நல்லா உருட்டி விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு பவுலில் 2 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சாச்சு. இப்போ இது கூட உருட்டி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போண்டா மாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து மாவில் நல்லா முக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒவ்வொரு உருண்டையாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான மீன் போண்டா ரெடி ஆயிடுச்சு. சாயங்கால டைமில் டீ காஃபியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.